Fathima shafiya yarmick இது ஒரு பேசும் பொருளாகவும் ஒரு விவாத பெயராகவும் தற்பொழுது மாறியிருக்கிறது. இது ஒரு முக்கியமான காணொளி, இதை முழுமையாக பாருங்கள். நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ். முதலில் Fathima shafiya yarmick அவர்களுக்கு நம் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். ஒரு முஸ்லிம் பெண்மணியாக அவர் அடைந்த இந்த வெற்றி இலங்கைக்கு பெருமை சேர்த்துள்ளது. இது விளையாட்டுத் துறையில் பெண்களின் பங்களிப்புக்கும் குறிப்பாக சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த பெண்களின் சாதனைக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக மாறியிருக்கிறது. அவருடைய கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் திறமையும் இந்த 3 தங்கப்பதக்கங்கள் மூலம் நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த வெற்றி குறித்து ஒரு வேறுபட்ட கருத்தும் சமூக வலைத்தளங்களில் சில மக்கள் மத்தியிலும் எழுப்பப்பட்டுள்ளது என்பதையும் நாம் பார்க்க கட்டாயப்பட்டிருக்கிறோம். ஒரு முஸ்லிம் பெண்மணி என்ற வகையில் அவர் அணிந்திருந்த ஆடை குறித்து சில விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக விளையாட்டு போட்டியில் அவர் ஷார்ட் அணிந்து பங்கேற்றது இஸ்லாமிய கலாச்சார மரபுகளுக்கு எதிரானது என்று சிலர் கருத்துக்கள் தெரிவிக்கிறார்கள். அது ஒரு வகையில் உண்மைதான். உலக அளவில் பல முஸ்லிம் வீராங்கனைகள் விளையாடி வருகிறார்கள். அவர்களில் பலர் தங்களது மத மற்றும் கலாச்சார அடையாளங்களை பேணி அதற்கேற்ற ஆடைகளுடன் பங்கேற்கிறார்கள் என்பதும் உண்மைதான். உதாரணமாக ஹிஜாப் அணிந்து விளையாடும் வீராங்கனைகளையும் நாம் பார்த்திருக்கிறோம். இது ஒரு தனிநபரின் தேர்வு மற்றும் மத நம்பிக்கையின் வெளிப்பாடாகும். ஒருபுறம் விளையாட்டு வீரர்களுக்கு தங்களது திறமையை வெளிப்படுத்தவும் போட்டி விதிகளுக்கு உட்பட்டு ஆடை அணியவும் உரிமை உண்டு என்று விவாதிக்கப்படுகிறது. மறுபுறம் மத மற்றும் கலாச்சார விழுமியங்களை பாதுகாப்பதும் முக்கியம் என்று கருத்து முன்வைக்கப்படுகிறது. இந்த இரண்டு கருத்துக்களுக்கும் இடையே ஒரு சமநிலையை காண்பது சவாலாக இப்பொழுது மாறியிருக்கிறது. இந்த விவாதம் ஒரு தனிப்பட்டவரின் ஆடை தேர்வு குறித்து மட்டுமல்லாமல் ஒரு சமூகத்தின் கலாச்சார அடையாளங்கள், மத நம்பிக்கைகள், நவீனத்துவம் மற்றும் தனிநபர் சுதந்திரம் ஆகியவற்றை உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது குறித்து நாம் அனைவரும் திறந்த மனதுடன் விவாதிக்க வேண்டியுள்ளது. Fathima shafiya yarmick அவர்களின் சாதனையை பாராட்டும் அதே வேளையில் இந்த விவாதம் குறித்து உங்கள் கருத்துக்களையும் பதிவு செய்யலாம். உங்கள் பார்வையில் எது சரியானது? மத மற்றும் கலாச்சார விழுமியங்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுமா, அல்லது விளையாட்டு வீரர்களின் தனிப்பட்ட தேர்வுக்கும் விளையாட்டு திறமைக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமா என்பதனை நீங்கள் இந்த வீடியோவுக்கு கருத்துக்கள் மூலம் பதிவிட மறக்காதீர்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.